அனைவருக்கும் வணக்கம். இந்தோனேசியாவின் பாலித்தீவிற்கு அருகாமையில் மெஞ்சாங்கன் என்னும் ஓர் அழகிய குட்டித்தீவு அமைந்துள்ளது. இந்த தீவிற்கு ganeshar theevu என்ற இன்னொரு பெயரும் உள்ளது. அதற்கு காரணம் இந்த தீவில் அமைந்திருக்கும் பிரம்மாண்டமான விநாயகர் திருக்கோயில்தான். இந்தோனேசியாவின் மிக பழமையான இந்து கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோயில் இது. இந்த தீவில் மொத்தம் 8 kovilkal உள்ளன. அவற்றுள் சேகரகிரி தர்மகாஞ்சன ஆலயம் மிகவும் புகழ் பெற்றது. தற்போது இந்த தீவில் மனிதர்கள் வாழவில்லை என்றாலும் தினம்தோறும் இந்துக்கள் இந்த தீவின் கோவில்களை தரிசித்து வழிபாடு மேற்கொள்கின்றனர். இந்த தீவில் அமைந்திருக்கும் திருக்கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயில் என நம்பப்படுகிறது. இந்தோனேசியாவின் பல பயங்கர எரிமலை தாக்குதல்கள் மற்றும் நிலநடுக்கங்கள் ஆகியவற்றையும் மீறி இக்கோயில் நிலைத்து நிற்கின்றது. இந்த தீவிற்கு அருகாமையில் லெத்கொல் விஷ்ணு எனப்படும் ஒரு விமான நிலையமும் அமைந்துள்ளது. மேலும் கோவிலின் சிற்பங்களும் பல அரிய பொக்கிஷங்களும் கடலுக்குள் மூழ்கி கிடக்கின்றன. இவை அண்டர் வாட்டர் டெம்பிள் எனவும் அழைக்கப்படுகின்றன. கடல் நீர்மட்ட உயர்வால் இத்தீவின் கரையோர பகுதிகளில் இருந்த ஒரு சில கோவில்கள் தற்போது நீருக்குள் மூழ்கிவிட்டன. தீவின் கோவில்களில் இந்து தர்மத்தை சார்ந்த பெரிய திருவுருவங்களும் அமைந்துள்ளன. முக்கியமான சமய திருநாட்களில் இந்தோனேசியாவை சேர்ந்த ஆயிரக்கணக்கான இந்து தர்ம பெருமக்கள் இத்தீவின் கோவில்களுக்கு புனித யாத்திரை மேற்கொள்வார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.